சில குறிப்பிட்ட சூறாக்களுக்கு பெருமானா சல்லல்லா அலி சல்லம் அதனுடைய மகத்துவத்தை அதனுடைய முக்கியத்துவத்தை உம்மத்திற்கு சொல்லித்தர மறக்கவில்லை அதிலே முக்கியமான சூறா முதன்மையான சூறா சூரா பக்கரா பெருமானா சல்லல்லா அலி சல்லம் அவர்கள் சொன்னார்கள் திருக்குறானிலேயே மிக நீளமான சூறா அந்த சூறாவை பற்றி அறிமுகப்படுத்தும் பொழுது சொன்னார்கள் இக்கர ஊ சூரா பக்கரா நீங்கள் சூரா பக்ரா ஓதுங்கள் வீட்டிலே சூரா பக்ரா ஓதுங்கள் எந்த வீட்டில் சூரா பக்ரா ஓதப்படுமோ அந்த வீட்டுக்கு அல்லாஹ் பறக்கத்தை கொடுப்பான் அதை எடுத்துக்கொண்டவர் சூரா பக்ராவை ஓதக்கூடியவர் பறக்கத்தான பெருவாழ்வு வாழ்வார் ஓ தற்குஹா ஹஸ்ரா அதை ஓதாமல் விட்டு விடுபவர் உள்ளபடியே அதனுடைய அருளும் அதனுடைய மகத்துவமும் தெரிந்ததற்கு பிறகும் அதை தொடாமல் இருக்கக்கூடியவர் அதற்கு ஓதுவதற்கு ஓதுவதற்கான என்ன முயற்சியையும் எடுக்காமல் இருக்கக்கூடியவர் உள்ளபடியே கை செய்ததத்திற்குரியவர் தான் என்று பெருமானா சல்லா அலிஸ்வல்லம் அடையாளப்படுத்தினார்கள் இப்போ சூரா பக்கரா ஓதுங்கன்னு சொல்லி விடலை அதை ஓதுறதுனால பரக்கத் கிடைக்கும் என்று பெருமானா செல்லல்லா அலி செல்லம் சொல்வதின் வழியாக பரக்கத் நம் வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியமானது என்பதை சொல்லி தருகிறார்கள் எனவே தான் மக்காவிலிருந்து மதினாவுக்கு ஒரு வருகிறார்கள் ஹிஜ்ரத் என்ற பயணத்தின் ஊடாக மக்காவில் ஏகதேசம் வாழ்வின் எண்பது சதமானம் கணிந்து போனது மிச்சம் இருக்கக்கூடிய இருபது சதமான அந்த வாழ்க்கையினுடைய காலகட்டம் மதினாவிலே அல்லா ஏற்பாடு செய்திருந்தான் ஹிஜ்ரத் என்ற பயணத்தின் வழியாக மதினாவுக்கு வந்தார்கள் வந்தவுடனே ஒரு துவா செய்தார்கள் மதினா மண்ணுக்கு வந்தவுடன் ஒரு துவா செய்தார்கள் என்ன துவா கேட்டிருப்பார்கள் நினைக்கிறோம் இங்கே எங்களுக்கு வாழ்வதற்கான இடத்தை கொடு எங்களுக்கான அரசி அரசியல் சூழலை சரியாக்கி கொடு எதிரிகளின் அச்சத்தை குறைத்துக் கொடு என்றெல்லாம் கேட்டார்களா என்ன கேட்டார்கள் அறிதரை வருகிறது உன்னுடைய ஆலயம் பைத்துல்லா இருக்கக்கூடிய மக்காவிற்கு எந்த பறக்கத்தை நீ கொடுத்திருக்கிறாயோ அதில் ரெண்டு பங்கு எனக்கு மதினாவில் கொடு என்று கேட்டார்கள் அங்கே இருக்கக்கூடிய பறக்கத்தில் ரெண்டு பங்கு இந்த மதினாவுக்கு வேண்டும் பறக்கத்தோடு வாழுகிற வாழ்க்கையை எங்களுக்கு இங்கே ஏற்படுத்தித்தான் மக்காவில் தருவதை விட கூடுதலாக கொடு என்று பெருமானா செல்லல்லா அலி செல்லம் கேட்டிருப்பதாக நாம் ஹரிசரை பார்க்கிறோம் எனவேதான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொழுகையிலும் அல்லாஹுவிடத்திலே நாம் நாம் தெரிந்தோ தெரியாமலோ கேட்டுக்கொண்டே இருக்கிறோம் பறக்கத்தை நாம் உணர்ந்திருக்கிறோமா அத்தகையாத்தினுடைய இருப்பிலே நாம் கேட்கிறோம் பறக்கத்தை அல்லாஹு பாரிக் அலா முஹம்மத் கமா பாரக் அலா இப்ராஹிம் இறைவா முகமது நபியின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர் மீதும் நீ பறக்கச் செய்வாயாக இப்ராஹிம் நபிக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் எப்படி பறக்கச் செய்யதாயோ அதே போன்று என்று அல்லாஹுவிடத்திலே நபிகளை முன்வைத்து நாம் கேட்கிறோம் அவர்களுக்கு செய்ய என்றால் அதன் வழியாக எங்களுக்கும் கொடு என்று அர்த்தம் இப்போ வரக்கத் என்பது வாழ்க்கையிலே தவிக்க முடியாத ஒன்று பறக்கத்தான வாழ்க்கையை தான் நாம் எல்லோருமே ஆசைப்படுகிறோம் அந்த வரக்கத் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய நிம்மதியில் நம்முடைய ஆரோக்கியத்தில் நம்முடைய தொழிலில் நாம் கை வைக்கக்கூடிய காரியங்களில் நிறைவாக கிடைக்கப்பெறும் பட்சத்தில் மனநிறைவான ஒரு வாழ்க்கையை நாம் அனுபவிப்பதாக நாம் உள் உணரலாம் அதை பெறுவதற்கான வழிகள் என்ன என்பதை குறித்துத்தான் நாம் இங்கே பார்க்கப் போகிறோம் இந்த ஜும்மாவினுடைய உரையின் ஊடாக அனசபனு மாலிக் ரதிகல்லாகுவனுஹூ சஹாபாக்கள் ரொம்ப முக்கியமான சஹாபி நபிகள் சல்லல்லா அலி சல்லாம் சிறு வயதிலேயே அந்த தொடர்பை ஏற்படுத்தி கொண்ட உன்னதமான தோழர்களிலே ஒருவர் ரசூல் சல்லா அலிஸ்லாம் மதினாவுக்குள்ளே வரும்பொழுது எல்லாரும் கிஃப்ட் கொடுத்தாங்க ரசூல்லாக்கு இந்த அம்மா அனசரதி அல்லாவுடைய தாயார் அவங்க பேர் உம்மு சுலைம் ரதி அல்லாஹூ தலானுகா அந்த அம்மாட ரசூல்லா கொடுக்கறதுக்குன்னு பெருசாக ஒன்றும் இல்லை பத்து வயசு ஃபுல்லாக அனஸ்தான் இருந்தாங்க அனசரதி அல்லா கையை பிடிச்சி கட எடுத்து கூட்டு போய் பெருமான செல்லதா மட்டும் ஒப்படைச்சது சொன்னாங்க யார சூழல்லா ஹாதிமுக அனஸ் எல்லாரும் கிஃப்ட் கொடுக்குறாங்க என்கிட்ட கொடுக்கறதுக்கு இல்லை என் புள்ள தான் இருக்காரு இவரை கொடுத்துட்டேன் உங்களுக்கு இவரை கொடுத்துட்டோன்னா என்ன பொருள் இவர்தான் உங்களுக்கான ஊழியர் பணியாளர் நீங்கள் இடும் கட்டளையை செய்யக்கூடியவர் இவரை நீங்கள் வை வைத்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் உங்களுக்கு பல விதங்களிலே இவர் பயன்பாட்டை கொடுப்பார் உங்களுடைய காரியங்களிலே இவரை வைத்து நீங்கள் வேலை வாங்கி கொள்ளுங்கள் என்று சொல்லிட்டு சொன்னாங்க என் பிள்ளையை கொடுத்துட்டு நான் உங்கள்ட்ட எதிர்பார்க்கறது வேற ஒன்றும் இல்லை அவருக்கு நீ துவா செய்யணும் நீங்கள் அவருக்காக வேணும் துவா செய்ய வேண்டும் நான் கடந்த வாரம் ஜும்மாவிலேயே சொன்னேன் இல்லையா ஒருவர் துவா செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டால் உடனடியாக நாம் என்ன செய்ய வேண்டும் பாரக் என்று துவா செய்து விட வேண்டும் பாரக் என்று முதல் கட்டமாக துவா செய்து விட வேண்டும் அதற்கு பிறகு அவரை குறித்து ஞாபகம் வந்தால் அவர் எது குறித்து உண்டான துவாவை நம்மிடத்திலே முன்மொழிந்தார் எந்த சிக்கலுக்காக வேண்டி கேட்டிருக்காரு எந்த பிரச்சனைக்காக வேண்டி கேட்டிருக்காரு என்று தனிப்பட்ட முறையில் நமக்கு நினைவு இருந்தால் அதை சொல்லி அல்லாவிடத்தில் கேட்பது இது மிக உயர்ந்த பண்புகளில் ஒன்று அதனால் கிடைக்கக்கூடிய பலன் என்ன என்பதை கடந்த வார ஜும்மாவிலே நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தியிருக்கிறேன் இப்போ ஹசரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே உம்முசலீம் அன்ஹா தன்னுடைய பிள்ளையை விட்டு சொன்னார்கள் இவருக்கு செய்யுங்கள் அவ்வளவுதான் இவருக்கு நீங்கள் துவா செய்யுங்கள் அது மட்டும் போதும் வேற எதுவும் என்ன எனக்கு எதிர்பார்ப்பு இல்லை உடனே ரசூல்லா துவா செஞ்சாங்க அனசரதில்லா துவா செஞ்சாங்க என்ன செஞ்சிருப்பாங்க என்றெல்லாம் கேட்பதற்கு முன்னால் பெருமானா செய்த யா இவர் துவாஹு நீ பறக்கச் செய்வாயாக நீண்ட ஆயிலை கொடுப்பாயாகன்னு கேட்கல இவர் ஆயில்ல நீ பறக்கச் செய்வாயாக அல்லாஹு பாரிக் இவருக்கு நீ கொடுக்கக்கூடிய குழந்தை செல்வங்களிலே பறக்கச் செய்வாயாக அடுத்து சொன்னாங்க அல்லாஹும் பாரிக் லஹு ஃபீமா அத்தை லஹு இவருக்கு நீ என்னலாம் கொடுக்கணும்னு நினைச்சிருக்கியோ எல்லாத்தையும் பறக்கத்து செஞ்சிரு இவர் ஆயிலில் பறக்கத்து செஞ்சிரு இவருடைய குழந்தை குட்டிகளில் பறக்கத்து செஞ்சிரு நீ என்னலாம் இவருக்கு கொடுக்கணும்னு நினைச்சிருக்கியோ எல்லா விதத்திலும் நீ பறக்கத்து செய்துவிடு என்று பெருமானார் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்ததாக நாம் ஹதீஸில் பார்க்குறோம் நிறைய கொடுன்னு கேட்கல நீண்ட ஆயில நிறைய வயசு வாழணும் அப்படி கொடுன்னு ரசூலுல்லாஹ் கேட்கல நீ கொடுப்பதில் நிறைந்த பறக்கத்தை கொடு என்று கேட்பதிலிருந்து நமக்கு புரிகிறது வாழ்க்கையிலே நிறைய என்பதை விட பறக்கத்தான் முக்கியம் அதிகம் எண்ணிக்கை என்பதை விட குறைவாக இருந்தாலும் அதன் மூலம் கிடைக்கக்கூடிய பலன் பறக்கத்தாக இருக்க வேண்டும் என்பதுதான் முக்கியம் என்று நாம் இதிலிருந்து புரிந்து கொள்கிறோம் அந்த பறக்கத்தான வாழ்க்கையை பெறுவதற்கு ஒரு எட்டு அம்ச திட்டத்தை நான் இன்றைக்கு உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன் எட்டு விதமான விஷயங்களை நாம் பின்பற்றுகிற பொழுது அல்லாஹுவின் பறக்கத்தை நம்மால் முழுமையாக அடைந்து கொள்ள முடியும் நம்பர் ஒன் முதல் முதலில் பறக்கத்தை பெறுவதற்கு நாம் என்ன முயற்சியை மேற்கொள்வது ஒன்று ரசுல்லா சொன்னாங்க உங்களில் யார் வயசில் பெரியவங்களோ அவங்களில் நீங்கள் மரியாதை கொடுப்பதிலிருந்து உங்கள் காரியங்கள் அனைத்திலும் அவர்களை முன்னிலைப்படுத்துவதிலிருந்து அல்லாஹ் உங்களுக்கு பறக்கத்தை தருவான் வாப்பாக்கு வயசாயிடுச்சு வீட்டில் மூத்தவங்க தான் இருந்தாலும் இந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு அந்த அளவுக்கு புடிபடாது அதனால சொல்லிக்கலாம் எல்லாம் முடிஞ்சு கடைசில சொல்லிக்கலாம் என்பது அல்ல ஒரு கட்டத்தில் அவரும் வாலிபம் குழந்தை பெரு தொழில் வியாபாரம் என்று எல்லாவற்றையும் கடந்துதான் வந்திருக்கிறார் இப்பொழுது அவருக்கு வயதான நிலை வயோதிகம் அதனாலே அவரை ஒதுக்கி வைக்குதல் தள்ளி வைக்குதல் என்பதெல்லாம் இல்லை என்ன விஷயம் செய்தாலும் பெரியவர்களுக்கான முன்னுரிமையை முன்னிலைப்படுத்துதலை அவர்களுக்கான மரியாதையை நீங்கள் நிறைவாக செய்யுங்கள் இதன் ஊடாக அல்லாஹ் உங்களுக்கு பறக்கத்தை தருவான் எந்த வீட்டில் பெரியவர்களுக்கு மரியாதை இருக்கிறதோ அந்த வீட்டிலே பறக்கத்திருக்கிறது என்று பொருள் எந்த வீட்டில் பெரியவர்கள் உதாசீனம் செய்யப்படுகிறார்களோ வயதிலே மூத்தவர்கள் வேண்டா வெறுப்பாளோ அவர்கள் பராமரிக்கப்படுகிறார்களோ அவர்களின் பேச்சுக்கும் அவர்களுடைய ஆலோசனைக்கும் முன்னுரிமை கொடுக்கப்படாமல் தள்ளி வைக்கப்படுகிறார்களோ புரிந்து கொள்ளுங்கள் அங்கே பறக்கத்து எடுபடுகிறது என்று பொருள் பெருமானா சல்லல்லா அவர்களுக்கு ஒரு நாள் ஒரு அன்பளிப்பு வந்தது ஒரு கிண்ணம் நிறை நிறைய பால் ரசூருல்லா பொதுவாகவே தனக்கு கிஃப்ட்டு வந்துச்சுன்னா தான் பயன்படுத்துவாங்க சில நேரங்களில் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்து அதை பயன்படுத்த தூங்குவாங்க அன்னைக்கு பால் வந்திருக்கு தபராணி ஷரீஃபில் இருந்து ஹதீஸ் வருகிறது ரசூருல்லா உட்காந்துருக்காங்க அக்க அந்த சைடில் பார்த்தீங்கன்னா செய்திணா அபுபக் ரதிகள் தானும் செய்திணா உமரதிகள் தானும் மூத்த சஹாபாக்கள் இஸ்லாத்தில் மிகப்பெரிய பங்களிப்பாற்ற இவர்கள் நபியோடு தங்கள் வாழ்க்கை முழுவதையும் அர்ப்பணித்த ஒரு உன்னதமான சஹாபாக்கள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க மதிய நாள் நடந்த நிகழ்ச்சி இது இந்த பால் கிண்ணம் வந்த ஒன்ன சல்லா இந்த பக்கத்தில் இருந்த செய்தனா அபு உபைதா ரதியுல்லா என்ற ஒரு சஹாபி அவங்க கையில் கொடுத்தாங்க குடிங்க அபு ஹு அபு உபைதான்னு சொன்னாங்க அபு உபைதா ரதியல்லானு கையில் பாலை வாங்கிட்டு ரசூல்லாவையும் பார்க்குறாங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய அவுக்கர் நாயகத்தையும் பார்க்குறாங்க உமர் நாயகத்தையும் பார்க்குறாங்க என்னடா இது நபிக்கு ரொம்ப நெருக்கமானவங்க ரெண்டு பேரும் அங்கே இருக்க நமக்கு ரசூல்லா என்று என்பதுதான் அவர்களின் பார்வையின் பொருள் பார்த்துட்டு சொன்னாங்க இந்த பாலை முதல் முதலாக அருந்துவதற்கு என்னை விட நீங்கள் தான் தகுதியானவர்கள் ஏன்னா நான் சாதாரண அபு உபய்தா நீங்க அல்லாவின் ரசூல் அல்லாவின் ரசூல் நீங்கள் எனவே நீங்கள் தான் இதை துவங்கி வைக்க வேண்டும் ரசுல்லா சொன்னாங்க உபைதா எடுங்கள் குடியுங்கள் அப்படின்னு சொன்னாங்க இப்போ ரெண்டாம் கட்டமாக அபு நாயகத்தை பார்க்குறாங்க உவர் நாயகத்தை பார்க்குறாங்க பார்வையின் அர்த்தம் என்ன என்னை விட இஸ்லாமிய வருகையில் முதன்மையானவர்கள் ஆச்ச இவர்கள் எல்லாம் பங்களிப்பு செய்வதிலே முக்கியமானவர்கள் ஆச்சை இவர்கள் எல்லாம் அவங்க கொடுத்த குடித்தா நல்லா இருக்குமே என்ற பெருந்தன்மையான மனதோடு செய்தன அபு உபய்தா ரதிகள் பார்க்கும் பொழுது ரசுல்லா அப்பவும் சொன்னாங்க அபு உபைதா நீங்கள் தான் குடிக்கணும் குடிங்கன்னாங்க செய்தனா அபுபைதா ரதிகல்லு குடிக்க துவங்கும் நேரத்திலே கையில் க பக்கத்தில் வாயுக்கு பக்கத்தில் பால் கிண்ணம் போய்விட்டது ஆனாலும் அவர்கள் மனம் ஏதோ ஒரு விஷயத்திற்காக வேண்டி மறுக்கிறது கீழே கொண்டு வந்து சொன்னாங்க யாரோ நீங்கள் நீங்க குடிச்சிருந்தா நல்லா இருக்கும் மூணாவது தடவையாக பெருமானா சல்லல்லா அலி சொல்லம் அபு உபய்தா ரதிகல்லா இடத்திலே சொன்னார்கள் அபு உபைதா நீங்கள் குடியுங்கள் என்பது நம்மிலே யார் வயதிலே பெரியவர்களாக இருக்கிறார்களோ அவர்களிடத்திலிருந்து தான் துவங்குகிறது இங்கே இருக்கும் நபர்களிலேயே வயதால் பெரியவர் நீங்கள் என்ன விடியல்லாவிட உமரதியை விட வயதால் மூத்தவர்கள் நீங்கள் நீங்கள் குடிக்க வேண்டும் அங்கிருந்து பறக்க கிடைக்க வேண்டும் வலம் யுஜல்ல நம்மிலே சிறியவர்கள் மீது இரக்கம் காட்டாதவர்கள் பெரியவர்களுக்கான மூத்தவர்களுக்கான கண்ணியத்தை தராதவர்கள் நம் வழியை சார்ந்தவர்கள் இல்லை என்று பெருமானா சல்லா அழிசல்லம் வார்த்தையோடு சொல்லி முடிக்காமல் அதை செயல்படுத்தியும் காண்பித்தார்கள் பரக்கத் எங்கிருந்து தூங்குது எந்த இடத்தில் மூத்தவர்களுக்கான மரியாதை இருக்குமோ கண்ணியம் இருக்குமோ அவர்களுடைய சொல்லுக்கான மிகச்சிறந்த அந்த புரிதலோடு அதை எதிர்கொள்ளக்கூடிய பக்குவம் இருக்குமோ அங்கே பரக்கத்தும் இருக்கும் இதுக்கு நேர்மாறாக பெரியவர்கள் உதாசீனப்படுத்தப்படுவதும் அவருடைய கண்ணியம் சீர்குலைக்கப்படுவதும் வேண்டா வருப்போடு அவர்களை அரவணைப்பதும் பராமரிப்பதும் அவர்களுடைய வார்த்தைகள் தூக்கி வீசப்படுகிற நிலையிலே வைக்கப்படுவதும் பறக்கத்தை எடுப்பதற்கான வழி என்று மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது அப்போ அப்பதோ விஷயம் எட்டு விஷயத்தில் விஷயம் பறக்கத்தான பெருவாழ்வு வாழ்வதற்கு மூத்தவர்களின் அந்த கண்ணியம் காக்கப்பட வேண்டும் ரெண்டாவது உறவுகளும் சொந்தங்களும் அரவணைக்கப்பட வேண்டும் அதிலே பறக்கத்திருக்கிறது உறவுகளையும் சொந்தங்களையும் பிரியூடம்பாக்கத்தின் அரவணைத்து வாழ்தல் தான் நமக்கு இஸ்லாம் காட்டி தந்திருக்கிற அற்புத வழி பல நேரங்களிலே அதிலே பல பெருத்த சிக்கல்கள் இருக்கத்தான் செய்யும் சிக்கல் இல்லாமல் இல்லை உறவுகளை திருப்திப்படுத்தி நிம்மதியோடு இணைந்து வாழ்வதிலே பல சிக்கல்கள் இருக்கத்தான் செய்கிறது அதிலே மாற்று கருத்து இல்லை ஆனாலும் அந்த சிக்கலையும் எதிர்கொண்டு விவகாரங்கள் ஏற்படுகிற பொழுது அதையும் மிகச்சரியாக கையாண்டு உறவை தன் கையிலிருந்து நழுவ விடாமல் பாதுகாத்து யார் இணைத்துக் கொள்கிறாரோ பெருமானா சொன்னார்கள் பறக்கத்தான வாழ்க்கை கொடுப்பான் அல்லாஹருக்கு ஹரிஸ் வந்திருக்கிறது எல்லாம் அறிவிக்கிறார்கள் அல்லா இவருக்கு தரக்கூடிய ரிசுக்கிலே யாருக்கு நல்ல விசாலம் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ விசாலமான ரிசுக்கு அதாவது பறக்கத்தான ரிசுக் கிடைக்குன்னு யார் ஆசைப்படுறாரோ நீண்ட ஆயில் கிடைக்க வேண்டும் என்று யார் விருப்பப்படுகிறார்களோ ரஹ்மா தன் சொந்தங்களையும் உறவுகளையும் அவர் அரவணைத்துக் கொள்ளட்டும் அதன் வழியாக அல்லாஹ் பரக்கத்தை தருவான் இதுக்கு ஆப்போசிட் என்ன உறவுகளும் சொந்தங்களும் யாருடைய மனதிலே ஒரு பெரிய விஷயமாகவே இல்லை நான் நன்றாக இருக்கிறேன் என் குடும்பம் என் மனைவி என் பிள்ளைகள் எல்லாம் சிறப்பா இருக்கிறோம் அண்ணன் எப்படி போனா நமக்கு என்ன மாமா எப்படி போனா நமக்கு என்ன உறவுகள் எப்படி போனால் நமக்கு என்ன என்கின்ற உணர்வு எங்கே வருகிறதோ அங்கே பறக்கத்தை எல்லாம் எடுத்து விடுவான் உங்களுக்கு ஒன்று தெரியுமா இரண்டு நபிமார்கள் சேர்ந்து துவா செய்தார்கள் ஒன்று மூசா அலி இஸ்லாம் இன்னொன்று அவர்களுடைய சகோதரர் ஹார்ன் அலி இஸ்லாம் யாருக்கு எதிராக துவா செஞ்சாங்க தெரியுமா ஃபிரவுன் என்கின்ற சர்வாதிகாரிக்கு எதிராக துவா செஞ்சாங்க உச்சபட்சமான சர்வாதிகாரத்தினுடைய உச்சாணி கொம்பில் இருந்து ஆட்டம் போட்டவன் ஆடியவன் ஃபிரௌன் அவனுக்கு எதிராக அந்த ரெண்டு நபிமார்களும் துவா செய்கிறாங்க அந்த ரெண்டு செய்றாங்க ஒன்று ரசூல் மூசா அலி இஸ்லாம் ரசூலும் கட்டப்பட்டவங்க உள் அஸ்மில் கட்டுப்பட்டுவங்க ஐந்து நபர்கள் உள் அஸ்மு அதாவது வந்து உறுதிமிக்க மனமிக்கவர்கள் என்று குரான் சொல்கிறது ஐந்து நபிமார்களே அந்த ஐந்து நபிமார்களில் ஒன்று செய்துனா மூசா அலி இஸ்லாம் ரசூல் அல்லாஹுவோடு நேரடியாக பேசுவதற்குரிய வாய்ப்பை பெற்றவர்கள் செய்தனா மூசா அலி இஸ்லாம் தனிச்சிறப்பு போய்கிட்டே இருக்காது மூசா அலி இஸ்லாம் படி தனியாக ஒரு ஜும்மா பேசணும் அவ்வளவு இருக்குது செய்தி அந்த மூசா நபியும் ஹார்மோன் அலி இஸ்லாமும் துவா கொடியவனுக்கு சர்வாதிகாரிக்கு எதிராக ஆனால் அவர்கள் செய்த துவா நாற்பது வருஷத்துக்கு பிறகுதான் பதிலே கொடுக்கப்படுது துவா செஞ்சு முடிச்சு நாற்பது வருஷத்துக்கு பின்னாடிதான் அழிவு வந்தது நைலிலே மூழ்கினான் ஏன் இந்த நாற்பது ஆண்டு கால தாமதம் நமக்கு இயல்பாக கேள்வி எழும் ஒரு நபி கேட்கிற துவா நீங்களோ நானோ கேட்கிற துவாவே நாளைக்கு உடனடியாக கபூலாக வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அல்லாஹுவின் உயர்ந்த நெருக்கத்தை பட்ட இரண்டு நபிமார்கள் கேட்கிற துபாவை நாற்பது ஆண்டு காலம் தள்ளி போட்டான் அல்லாஹ் அதிலே பல காரணங்கள் இருக்கிறது அதிலே முக்கியமான ஒரு காரணம் என்ன தெரியுமா சிரோனிடத்திலே ஒரு நல்ல பண்பு இருந்ததாம் தன் உறவுகளை அவன் எப்பொழுதுமே சேர்த்தி வைத்துக் கொள்வான் அவர்களுக்கானதை கொடுத்து கொண்டே இருப்பான் அவர்களை கொண்டே இருப்பான் அல்லாஹ் நினைத்தான் இந்த பண்பில் இருந்தாவது அவனுக்கு ஏதாவது ஒரு ஒரு சில சில நிமிடமாவது அவன் கொஞ்சம் ஒதுங்கி நம்மின் பக்கம் வரமாட்டானா என்று அல்லாஹ் எண்ணினான் எனவே அந்த வேதனையை கொஞ்சம் தள்ளி போட்டு கொண்டே இருந்தான் தள்ளி போட்டு தள்ளி போட்டு நாற்பது வருடங்களுக்கு பிறகுதான் இனிமேலும் இவன் திருந்துவதற்கு வாய்ப்பே இல்லை என்ற பொழுது அந்த நபிமார்களின் துவாவை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு அழிவை கொடு அவனுக்கு அழிவை கொடுத்தான் அப்போ இஸ்லாத்தின் மிகப்பெரிய விரோதியாக அல்லாவிற்கே ச சவால் விழுகிற இடத்திலே உனக்கு நிகரானவன் நான் என்று சொல்லும் இடத்தில் இருந்த பிறோவுனுக்கே வேதனை தள்ளி போடப்பட்டது எதன் காரணமாக உறவை அவன் சேர்த்து கொண்டான் உறவை அவன் பிரியவில்லை உறவுக்கானதை மிகச்சரியாக கொடுத்தான் என்ற ஒரு காரணத்திற்காக அப்படி என்றால் அல்லாவுக்கு விரோதினா நம்ம கிடையாது அல்லாவுக்கு நேர் நிகராக நின்று சமமாக சண்டை போடுபவர்கள் கிடையாது நாம் அப்ப நம்மிடத்திலே இந்த உறவு பேண்டுதல் இருக்கும் பட்சத்திலே அல்லாஹ் பறக்கத்தான வாழ்வை வாழ்வை அதன் வழியாக கொடுத்து விடுவான் என்பதை நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும் இது இரண்டாவது விஷயம் மூணாவது விஷயம் என்ன யா எனக்கு பறக்கத்தான வாழ்க்கையை கொடு என்று துவா செய்ய வேண்டும் துவா என்பது முக்கியமானது அதை கொடு இதை கொடு என்று அவ்வளவு கொடு இவ்வளவு கொடு என்பதை விட யாழ்லா நீ எதை கொடுத்தாலும் பறக்கத்தாக கொடு இப்படி கேட்டு பழக வேண்டும் இவ்வளவா அளவு அளவு வேண்டும் இவ்வளவு கணம் வேண்டும் இவ்வளவு எண்ணிக்கை வேண்டும் என்றெல்லாம் கேட்பதை விட இறைவா எனக்கானது நீ முடிவு செய்யப்பட்டதை தான் தருகிறாய் தருவதரே பறக்கச் செய் பறக்கத்தானதை கொடு என்று கேட்க வேண்டும் அந்த துவாவை நமக்கு பெருமானா சல்லா அலி இஸ்லாம் கற்றுத்தருகிறார்கள் அது அற்புதமான வரலாற்று செய்தி ஒன்று இருக்கிறது உம்முசுலை ரதி அல்லாஹு தாலானுஹா அபு தலஹா ரதி அல்லாஹு தாலாநுகூ ரெண்டு இவர்கள் இருவரும் தம்பதிகள் கணவன் மனைவி வெளியூருக்கு போன அபு தலஹா வீடு திரும்பும் நேரத்திலே இவருக்கு பிறந்த பிள்ளை இறந்து போனது நீண்ட பெரிய சம்பவம் சுருக்கமாக சொல்கிறேன் ஆனால் கணவன் வந்தவுடன் இந்த துக்க செய்தியை தன் மனை மனைவி தன் கணவரிடத்திலே சொல்லாமல் அந்த கணவனை திருப்திப்படுத்தினால் நல்ல உணவு கொடுத்தால் சமைத்து கொடுத்தால் நன்றாக அவளுக்கு அவருக்கு பரிமாறினாள் இரவிலே அந்த கணவனின் திருப்தியோடு அவரை மிக சந்தோஷப்படுத்தினார் அந்த பெண்மணி மகிழ்ச்சியாக அவர்களுக்கு அந்த இரவு தாம்பத்தியத்திலே கழிந்தது அந்த நிலை முடிந்ததற்கு பிறகு அபுதலா ரதியுல்லாஹ் இடத்திலே உம்முசலிம் ரதியுல்லாஹ் சொன்னாங்க உங்களிடத்திலே யாராவது ஒருவர் ஒரு அமானுதம் கொடுத்து வைத்தார் கொடுத்தவர் வந்து திரும்பி கேட்டார்னா நீங்க கொடுப்பீங்களா மாட்டீங்கன்னு அபுத்தலா சொன்னார் எப்படி கொடுக்காம இருக்க முடியும் கொடுத்தவர் கேட்டால் அவங்க சொன்னாங்க நமக்கு பிள்ளையை கொடுத்தான் அவனே எடுத்துக்கிட்டான் என்ன நிலை இப்படி நான் வந்த ஒன்று இந்த செய்தியை சொல்லாம இப்படி நான் இப்பொழுது நான் அசுத்தமாக இருக்கும் நிலையை சொல்றீ நாளை கால் நபி நபி இடத்திலே நான் போவேன் இந்த செய்தியை சொல்வேன் என்ன ஏதென்று கேட்பேன் என்று அசரத் அபுத்தல்லா தான் நான் சொன்னபொழுது மறுநாள் காலை விழிந்தது நபி இடத்திலே போனார்கள் செய்தியை சொன்னார்கள் ரசூருல்லா அங்கே ஒரு அழகான துவாவை செய்தார்கள் நேற்றிரவு நீங்கள் இரண்டு நபர்களும் இருவரும் ஒன்று கூடினீர்கள் தாம்பத்திய உறவை வைத்துக் கொண்டீர்கள் அல்லாஹு நேற்றிரவு நீங்கள் கூடிய கூடுதலிலே அல்லாஹ் பறக்கச் செய்வானாக உங்களுக்கு மிகச்சிறந்த பகரத்தை தருவானாக எந்த பொறுமையோடும் எந்த அல்லாஹவின் நம்பிக்கையோடும் உங்கள் மனைவி அப்படியான ஒரு நிலையை மேற்கொண்டார்களோ அதற்கு பகரமாக அல்லாஹ் உங்களுக்கு பறக்கச் செய்வான் சிறந்த சந்ததியை தருவான் என்று துவா செய்தார்கள் வரலாற்றிலே வருகிறது அங்கே இருந்து பிறந்த பிள்ளை வாழ்வாங்கு வாழ்ந்தார்கள் செழிப்பாக வாழ்ந்தார்கள் கல்வி பொருளாதாரம் வாழ்க்கையின் மேல் மேல்தட்டில் இருக்கும் விதத்திலே எல்லோரும் பார்த்து போற்றும் விதத்திலே அந்த பிள்ளைகளின் வாழ்க்கை இருந்தது இதற்கு மூல முக்கிய காரணம் நாயகத்தினுடைய துவா துவா செய்யணும் நீ கொடுப்பதிலே எங்களுக்கு பறக்க செய்வாயாக என்ன கொடுத்தாலும் பறக்கத்தாக கொடுப்பாயாக என்று துவா செய்ய வேண்டும் இது பறக்கத்தான வாழ்க்கைக்கான மூணாவது அம்சம் நாலாவது அம்சம் என்ன நம்மிடத்தில் எது இருக்கிறதோ அதை பகிர்ந்து கொள்ள வேண்டும் பகிர்ந்தலிலே பறக்கத்திற்கிறது தனக்கு மட்டுதான் தனக்கு மட்டும்தான் தன் குடும்பத்துக்கு மட்டும்தான் என்கின்ற குறுகிய மனப்பான்மையை வெளியே வர வேண்டும் எது இருந்தாலும் அதை பகிர்கிற அந்த பக்குவம் எந்த நபரிடத்திலே வருகிறதோ அல்ல தானாக பறக்கத்தை தருவான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸ் வந்திருக்கிறது தஆமுல் வாஹித் யக்ஃபி ஸ்ஸைன் வ தஆமுல் ஸ்ஸைன் யக்ஃபில் அர்பஅ இரண்டு நபருக்கான உணவுதான் ஆனா மூணு பேர் வந்துட்டாங்க ஐயோ ரெண்டு பேர் தான் சாப்பாடு இருக்குது மூணாவது நபர் வந்துட்டாரே என்று யோசிக்க வேண்டாம் விருச்சி வைங்க அவரையும் சேர்த்துங்க அல்லாஹ்வின் ரசூல் சொன்னாங்க ரெண்டு பேருக்கான உணவாக இருந்தாலும் நீங்கள் பகிர வேண்டும் என்ற சிந்தனைக்கு வந்துவிட்டால் அதை மூவருக்கும் போதுமானதாக அல்லாஹ் ஆக்கி விடுவான் மூணு பேருக்கான உணவுதான் ஆனா அஞ்சு பேர் இருக்கிறாங்க ரெண்டு பேரை தள்ளி விடாதீங்க இது பத்தாது நமக்கே பத்தாது யானை பசிக்கு சோழ புரியா அப்படின்னு கேட்ட மாதிரிலாம் நம்ம கதை பேச வேண்டாம் சேர்த்திக்குங்க ரசூல் சொன்னாங்க மூணு நபருக்கான உணவு தான் நீங்கள் சேர்த்து ஷேர் செய்யும் பொழுது அதிலே பகிர வேண்டும் என்ற எண்ணம் வரும் பொழுது அதிலே அல்ல ஐந்து நபருக்கான பறக்கத்தை செய்து விடுவான் இது வாழ்க்கையிலே யாரெல்லாம் இந்த ஷேரிங்கில் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் கண்கூடாக பார்க்க முடியும் கண்கூடாக பார்க்க முடியும் ரசூலுல்லாவுக்கு ரொம்ப பிடித்த குடும்பம் ஒரு குடும்பம் இருந்தது அல் அஷ் ரொம்ப பிடிக்கும் அவங்கள ரசூல்லா எந்த அளவுக்குனா அவங்க என் குடும்பம்ன்ற ரசுல்லா சொன்னாங்க என் குடும்பம் அவங்க என்னிலிருந்தும் அவர்கள் அவர்களிலிருந்தும் நான் என்று சொன்னார்கள் சஹாபாக்கள் ஒன்று புரியும் ஏன் இந்த குடும்பத்தை மட்டும் ரசூல்லா ரொம்ப பிடிக்குது விவரத்தை கேட்டு போனா ச ரசூல்லா சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க அவங்கள்ட்ட ஒரு சிறந்த பண்பு இருக்குது தாங்கள்ட்ட எல்லாரும் ஒரு பயணத்தில் போனானா எல்லாரும் தனித்தனியாக சாப்பாடு கொண்டு வருவாங்க யாராவது ஒன்று ரெண்டு பேருடைய சாப்பாடு சீக்கிரமாக தீந்து போயிடும் நீண்ட தூர பயணம் என்பதனாலே அவர்களை அப்படியே கழ்த்தி விட்டுற மாட்டாங்க நீங்க கொண்டு வந்து காலையா போச்சா தான் போச்சு இன்னும் நம்ம தூரம் இருக்குது இன்னும் ஐநூறு கிலோமீட்டர் போனோம் தான் என்று விட்டு விட மாட்டார்கள் சாப்பாடு இல்லாதவர்களையும் சேர்த்து ஒரே இடத்தில் உட்கார வைத்து ஒரு பெரிய துணியை எடுத்து கொண்டு வந்த மொத்த சாப்பாடையும் அதிலே கொட்டி கலந்து இருப்பவர்களுக்கெல்லாம் பகிர்ந்து கொடுப்பார்கள் இந்த பகிர்தல் என் பண்பு என்னுடைய குணம் அது அவங்கள இருக்கிறதுனால அவங்க எங்க குடும்பம் நாங்கள் சுல் சொன்ன சார் அப்ப பகிர்ல் இது பறக்கத்திற்கான பெரிய வழி நம்மிலே எது இருக்கிறதோ அதை பகிர்ந்து கொள்வது குடிப்பதற்கு இவ்வளவுதான் நீர் அதை பகிர்ந்து கொள்வது உணவு இவ்வளவுதான் இவ்வளவுதான் இந்த இடத்திற்கான விஷயம் பகிர்ந்து கொள்வது எனக்கு மட்டும் வேணும் என் குடும்பத்துக்கு மட்டும் வேணும் என்று முன் தயாரிப்பு செய்து முன்னால் எடுத்து வைப்பதை விட இருப்பதை கொண்டு பகிர்வதினால் அல்லா பறக்கத்தை தருவான் இது நாலாவது வழி அஞ்சாவது பறக்கத்துக்கான முக்கியமான வழி இன்னைக்கு நம்மள பல பேர் மறந்துவிட்ட விஷயம் சாப்பிடும் பொழுது எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடுங்க நாங்கள் சொல்லலாம் எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடுங்க தனித்தனியாக சாப்பிடாதீங்க ஆனால் இன்னைக்கு காலப்போக்கில் வேக உலகத்தில் இருக்கிறோம் நாம் அதனாலே பல விஷயங்களை இழந்து விட்டோம் ஆனால் நம் முன்னோர்கள் நம்முடைய தாய் தகப்பன் நம் தாதா தாதி எல்லாம் நம்முடைய வீடுகளிலே சேர்ந்து தான் உட்கார்ந்து சாப்பிடுகிற வழக்கத்தை சொல்லி தந்திருக்கிறார்கள் இன்னைக்கு வரைய சில ஊர்களிலே கலன் சாப்பாடு என்று ஒன்று இருக்கிறது ஒரே பிளேட்ல உட்கார்ந்து மொத்தமாக சாப்பிடுறது ஒரே பிளேட்ல உட்காந்து நாலு பேர் ஐந்து பேர் இதுவெல்லாம் நிகழ்ச்சிகளுக்கு என்பதை தாண்டி சாதாரணமாக இயல்பாக அன்றாட சாப்பாடு அப்படி சாப்பிடுகிற பழக்கம் இன்றைக்கும் சில ஊர்களிலே இருக்கிறது ஆனால் கால ஓட்டத்தில் அதெல்லாம் நம்ம விட்டுட்டோம் ஒரே வீட்டில் இருக்கிறோம் அஞ்சே அஞ்சு பேர் தான் இருக்கிறோம் அஞ்சு பேரும் அஞ்சு டயத்தில் சாப்பிட்றோம் சஹாபாக்கள் வந்து ரசூல்லாட்டு ஒரு நாள் சொன்னாங்க யார் ரசூல் அல்லா இன்னா குழு ஒலா நஷ்பா நிறைய சாப்பிட்றோம் வயிறே நிறைய மாட்டேங்குது என்ன செய்யறதுன்னு கேட்டாங்க சஹாபாக்கள் ரசூல்லா கேட்டாங்க அன் தும் தாக்குன்னு எல்லாருமே தனித்தனியாக மாதிரி தெரியுது ஆமாவான்னு கேட்டாங்க எல்லாரும் வீட்டில் சேர்ந்து சாப்பிடுறீங்களா தனித்தனியாக சாப்பிடுங்களா இல்லை தனித்தனியாக ரசூல் சொன்னாங்க அலா ரெண்டு விஷயத்தை சாப்பிடும்பொழுது எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுங்க முடிந்த அளவுக்கு சேர்ந்து சாப்பிடுங்கள் சேர்ந்து சாப்பிடுவதற்கு ஒரு நாளில் ஒரு வக்கு தான் முடியும் இந்த நேரத்தில் மட்டும்தான் எங்களால் சேர்ந்து சாப்பிட இயலும் காலை அல்லது இரவு அல்லது மதியம் அந்த ஒரு நேரத்தில் எல்லாரும் சேர்ந்து உட்காடுங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து உட்கார்ந்துட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி பிஸ்மில்லா என்று சொல்லுங்கள் நீங்கள் கை தொட்டு கேளுங்க நானும் என் நெஞ்சத்தில் கை தொட்டு கேட்கிறேன் அன்பர்களே எத்தனை குடும்பத்திலே எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து பிஸ்மில்லாஹிர் ரஹீம் என்று சத்தம் போட்டு சொல்லி நாம் அந்த சாப்பாட்டிலே கையெடுத்து வைக்கிறோம் மலேசியா போன்ற பெருநகரங்களிலே அல்லா பரக்கத்தை கொட்டுகிறான் அது தனிப்பட்ட விஷயம் நான் சி அங்கே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு அம்சத்தை சொல்கிறேன் சாப்பிடும் பொழுது குடும்பத்தில் உட்கார்ந்து விட்டால் உடனடியாக யாரும் உணவிலே கை வைக்க மாட்டார்கள் எல்லாரும் உட்காரணும் உட்கார்ந்தவுன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர் சொல்வார் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் இவ் ரஹீம் ஆரம்பிங்கம்பார் அதுக்கு பின்னால் தான் சாப்பிடவே துவங்குவார் எனக்கு என்னவோ தெரியவில்லை அந்த வார்த்தையை அவர்கள் முழுவதுமாக பின்பற்றுவதாலோ என்னவோ அல்லாஹ் பரக்கத்தை கொட்டோ கொட்டு என்று கொட்டுக்கிறார் பல ரூமங்களில் தர்றான் எனவே உணவின் சமயத்திலே நாம் சேர்ந்து சாப்பிடுவது பறக்கத்திற்கான முக்கியமான வழி இது ஐந்தாவது விஷயம் ஆறாவது விஷயம் என்ன ரசூல்லா சொன்னாங்க உங்கள் வீட்டுக்குள்ளே போகும்போது சலாம்னு சொல்லிட்டு போங்க சலாம் சொல்லிட்டு வழியே வாங்க இது பரக்கத்தை உங்கள் வீட்டுக்கு தரும்னு நாங்கள் ரசுல்லா அதனத்து ரசுல்லா சொன்னாங்க மூணு விஷயம் அல்லாஹவுடைய பொறுப்பு அல்லாஹ்வுடைய கண்ட்ரோலில் வந்துடுது யார் வீட்டுக்கு நுழையும் பொழுது சலாம் சொல்லிட்டு போறாரோ அவர் அல்லாவுடைய கஸ்டடியில் வந்துடுறாரு அல்லாவுடைய நேரடி பார்வையில் வந்துடுறாரு அவருக்கானதை அல்லா கொடுத்து விடுவார் ஹதீஸ் இப்படி ஒரு வார்த்தை வருது அவர் வாழ்ந்தால் மனநிறைவான வாழ்க்கையை வாழ்வார்

ஏழாவது விஷயம் என்ன அல்லாஹ் எதை நமக்கு அளந்திருக்கிறானோ அலம் துல்லா போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து நான் தமிழ்ல இல்லையா இன்னைக்கு அதுதான் நம்மள்ட்ட இல்லை இருக்கு வேணும் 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 எப்போ வரையும் வேணும் மௌத்த சந்திக்கிற வரையும் பார்க்கிற வரையும் வேணும் அந்த நிமிஷம் வரையும் வேணும் அன்பர்களே எது கிடைக்கிறதோ அது குறைவோ அதிகமோ அலம் என்று சொல்ல பழக வேண்டும் அப்படியான பழக்கம் இருக்கிறதே நீங்கள் சொல்லும் வார்த்தை அது அல்லாவிற்கு பிடித்து போனால் அல்லாஹ் அதிலே பறக்க செய்து விடுவான் எப்படிங்க இருக்கிறீங்க கேளுங்க என்னத்த போகுது மூட்டி வழி முதுகு வலி அங்கிட்டு வலி இங்கிட்டு வழி மருத்துவ செலவு அப்படி இப்படி ஒரு பெரிய லிஸ்ட் நல்லா நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கும் சொல்றதே இல்லை ஆனா அல்லாஹ் அல்லாவின் ரசூல் சொன்னாங்க உங்களுக்கு அல்லாஹ் என்ன கொடுத்துருக்கானோ அதில் எது நலவு இருக்கிறதோ அதை நீங்கள் சொல்லி பழகுங்கள் அலமது இல்லா என்று சொல்லுங்கள் அல்லாஹ் பறக்கத்தை தருவான் அப்ப போதும் என்கின்ற மனம் இது பறக்கத்தை பெற்றுத் தருவதற்கான ஏழாவது வழி எட்டாவது முக்கியமான வழி பயபக்தி மிக்க வாழ்க்கையை நாம் வாழ்வதற்கு பழகி கொள்ள வேண்டும் தக்குவா மிக்க வாழ்க்கையை நம்முடைய தொழிலில் நாம் சந்திக்கும் நபர்களில் நாம் பேசும் பேச்சில் நாம் பார்க்கும் பார்வையில் நம் நாம் நடக்கும் நடையில் உடையில் பாவனையில் அனைத்திலும் அல்லாஹ் ஒருத்த நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு சிந்தனையில வாழணும் அந்த சிந்தனை நம்ம நம்மள பல பேருக்கு பல சமயங்கள்ல தான் பாவத்துல போய் விழுந்துடுறோம் ரசூல் சொன்னாங்க யாருக்கு இந்த தக்குவாமிக்க வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற பிரியம் வந்து விடுகிறதோ என்ன கொண்டு வான பூமியில் என்னென்ன பறக்கத்துகள் எல்லாம் உண்டோ மொத்தத்தையும் கொண்டு வந்து அவர்களின் காலுக்கு கீழே கொட்டி விடுவான் என்று பெருமாள் சல்லா அலிஸ்லாமுக்கு அல்லா சொன்னான் அப்போ இந்த எட்டு காரியங்களும் பரக்கத்தான செழிப்பான வாழ்க்கையை வாழ்வதற்கான வழிகள் என்று மார்க்கம் அழகாக கற்றுத்தருகிறது வல்ல அல்லா அப்படிப்பட்ட மிகச்சிறந்த புரிதல் மிக்க வாழ்க்கையை வாழுகிற தோஃபிகை அல்லா உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் தந்தல் முடிவானாக அல்லா எதை நமக்கு தருகிறானோ அதில் நிறைந்த வரக்கத்தையும் அருளையும் தருவானாக என்னென்ன நெருக்கடிகள் எல்லாம் நம் வாழ்க்கையிலே நமக்கு உண்டோ அத்துணை நெருக்கடிகளையும் அல்லா நீக்கி தருவானாக நம்முடைய வாழ்வை அல்லா வசந்தமாக ஆக்கி தருவானாக இருக்கக்கூடிய கஷ்டங்களை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை தந்து அதை மிக சீக்கிரமாக நம்மிடத்திலிருந்து வெளியாக்குவானாக என்று உயர்ந்த துவாவோடு விடைபெறுகிறேன் வாகிர் தாவான அஹமது இல்லாஹி ரபில السلام عليكم ورحمه الله وبركاته